தமிழ்நாட்டின் வீரமான நாய்கள் அப்படின்னு அழைக்கப்படுற கோம்பை நாய்களை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் கோம்பை நாயோட கம்ப்ளீட் ப்ரீட் ப்ரொஃபைல், இதோட டெம்பரமெண்ட், இது யாரெல்லாம் வளர்க்கலாம், குழந்தைகளுக்கு ஏற்றதா, இது அப்பார்ட்மெண்ட்டில் வளர்க்க முடியுமா, கடைசியாக முக்கியமான விஷயமா இந்த கோம்பை நாய்கள் ஃபஸ்ட் டைம் ஓனர் வளர்க்க முடியுமா அப்படிங்கிற இந்த எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாவிலேருந்து. என்னுடைய ப்ரொஃபஷன் நான் ஒரு physiotherapy doctor, but dog training என்னுடைய பேஷன். 5400 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். இந்த கண்டென்ட்டில் வேல்யூவும் இந்த ட்ரைனிங் டிப்ஸில் நிறையா பெனிஃபிட்ஸும் அடைஞ்சவங்க அவங்க கொடுக்குற ஆதரவு தான் அது. இந்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. இதற்கும் மேலேயும் வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் daily dog tips, dog care tips, training tips, இது மாதிரி பல விஷயங்களை நான் மெம்பர்ஸோட கலந்து ஆலோசிக்கிறேன். இந்த ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் சேரணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற இன்வைட் ரிக்வஸ்ட் லிங்க்கை கிளிக் பண்ணி அதில் நீங்கள் உங்கள் ரிக்வஸ்ட் அனுப்பிச்சிங்கன்னா நான் நேரடியாக உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்பிவிடலாம். கோம்பை நாய்கள் தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்தில் கோம்பை அப்படிங்கிற ஊரை பூர்வீகமாக கொண்ட பழங்காலத்து நாட்டு நாய்கள். பண்டைய காலங்களில் இந்த நாய்கள் வந்து கார்டிங் பர்பஸ்க்காக, குறிப்பாக விளைநிலங்களில் காட்டு யானைகள், காட்டு பன்றி, நரிகள் இதுகள் எல்லாத்தையும் துரத்துறதுக்கு இந்த கோம்பை நாய்களை பயன்படுத்தினதாக குறிப்புகள் இருக்குது. பாண்டிய மன்னர்கள் காலத்திலையும் இந்த நாய்கள் பரவலாக இருந்ததாகவும் பல மன்னர்கள், ஜமீன்தார்கள், பண்ணையார்கள் இவங்க எல்லாருமே காவலுக்காக இந்த கோம்பை நாயை வளர்த்துருக்கிறதாகவும் வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. கோம்பை நாய்களுடைய ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ், இது அத்லெட்டிக் பில்ட், மஸ்குலர் லுக் இருக்கிற டாக்ஸ். இதில் ஆண் நாய்கள் வந்து 23லேருந்து 26 இன்ச்சஸ் உயரம் இருக்கும். பெண் நாய்கள் 21லேருந்து 24 இன்ச்சஸ் வரைக்கும் உயரம் இருக்கலாம். இதோடைய கலர்ஸ் ஒரு ப்ரௌன், ஒரு மெரூன் கலந்த ப்ரௌன், ஒரு சாக்லேட் ஷேட் இருக்கிற ப்ரௌன், இந்த மாதிரி கலர்ஸில் இந்த டாக்ஸ் இருக்கும். இதோட கண்கள் ப்ரௌன் ஆர் ஆம்பர் கலர், காதுகள் வந்து செமி எரக்ட்னு சொல்லுவாங்க, பாதி தூரம் அப்படி மேலே தூக்குன மாதிரி அப்புறம் மடங்கி இருக்கும். சில டாக்ஸுக்கு வந்து இன்னும் அதுக்கு மேலேயும் கொஞ்சம் எரக்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு அசோசியேஷனும் ஒவ்வொரு மாதிரி ப்ரீட் ஸ்டாண்டர்ட்ஸ் கொஞ்சம் வச்சுருக்காங்க. அதனால் இதுதான் அதுக்கு ஸ்பெசிஃபிக்கான காதோட அமைப்பு அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் most of the Kombai dogs வந்து செமி எரக்ட் பொசிஷனில் இருக்கும். காது பாதி தூக்குன மாதிரி இருக்கும். ஸோ ஆக மொத்தம் ஒரு ஸ்ட்ராங் மெஜஸ்டிக் லுக் இருக்கும். இதோடைய டெம்பரமெண்ட், குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? இதுக்கு டெரிட்டோரியல் இன்ஸ்டிங்க்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். டெரிட்டோரியல் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னா இதோடைய எல்லைகள் என்னென்னு கிளியராக தெரிஞ்சிச்சுன்னா அந்த எல்லைக்குள்ளே யாரையும் விடுறதுக்கு 10 தடவை யோசிக்கும்.
பாயிறதுக்கோ குலைக்கிறதுக்கோ தேவைப்பட்ட அட்டாக் பண்ணுறதுக்கோ தயங்காத டாக்ஸ் கோம்பை டாக்ஸ். இது ஒரு sight hound and guarding instincts கலந்த ஒரு mix. Highly territorial. Sight hound வந்து யூஸ்வலாக அதுக்கு ப்ரே ட்ரைவ் ஜாஸ்தியாக இருக்கும் சைட் ஹவுண்ட் டாக்ஸுக்கு. அது வந்து ஒரு இலக்கை குறி வச்சுது அப்படின்னா அதை துரத்தி போய் அதை பிடிக்கிறதுக்கான இன்ஸ்டிங்ஸ் அதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அது கூட கார்டிங், அந்த பாதுகாக்கிற திறன், இது ரெண்டும் சேரும்போது இந்த கார்டிங் பர்பஸஸ்க்கு ரொம்ப அருமையான டாக்ஸ். கார்டிங் மீனிங் ஒரு டெரிட்டோரியை காவல் காக்கிறதுல இந்த டாக்ஸ் எக்ஸ்பர்ட். அந்த டெரிட்டோரிக்குள்ளே வேறு யாராவது வராங்க, அதோட ஏரியாக்குள்ளே யாராவது வர்றாங்கன்னா இன்டென்ஸ் பார்க்கிங், ரொம்ப டீப்பான பார்க்கிங் இருக்கும். உடனே போய் பாயறதுக்கு தயங்காது. அதனால் இந்த டாக்ஸை வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் யார் யாருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ப்ராப்பராக நீங்கள் அவங்கக்கிட்ட சோஷியலைஸ் பண்ணணும். அதனால் இந்த டாக்ஸை வந்து ட்ரெயின் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த டாக்ஸை வந்து ஃபேமிலியோடு வளர்க்குறவங்க ட்ரெயின் பண்ணி வச்சுருந்தா அந்த டாக்ஸ் வந்து ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் வளர்க்குறதுக்கு. டாக் வந்து ஒரு பெர்ஃபெக்ட் சிங்கிள் ஓனர் டாக்னு சொல்லலாம். சிங்கிள் ஓனர் டாக்னா மீனிங் ஒரு சிங்கிளாக இருக்கவங்க தான் அதை வளர்க்க முடியும் அப்படி சொல்லலை. ஒரு குடும்பத்தில் 10 பேர் இருந்தாலும் சரி, அதில் ஒருத்தர் மேலே இதோடைய பாண்ட் அதிகமாக இருக்கும். அவங்கக்கிட்ட மட்டும் இது அதிகமாக ஒட்டக்கூடிய தன்மை உள்ள டாக்ஸ். அதனால் இது ஒரு லேப்ரடார் மாதிரி ஈஸி கோயிங் டாக் கிடையாது. அந்த பேக்குக்குள்ளே புதுசாக வர்ற ஆட்களை அவ்வளோ ஈஸியாக ஏற்றுக்காது. மீனிங் இப்போ நீங்கள் வெளியிலேருந்து யாராவது கூப்பிட்டு வந்து உங்கள் வீட்டில் திடீர்னு தங்க வைக்கிறீங்க, உங்கள் சொந்தக்காரங்க யாராவது தங்க வைக்கிறீங்கன்னா அந்த டாக்ஸ் உடனடியாக அவங்கள வந்து உங்கள் வீட்டில் ஒரு ஆளாக அக்செப்ட் பண்ணாது. அதனால் இந்த டாக்ஸுக்கு ஏர்லி சோஷியலைசேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதற்கு வந்து கொஞ்சம் பெரிய இடம் வேணும். அது வந்து ரோம் பண்ணி சுற்றி வர்றதுக்கு. டெரிட்டோரியல் இன்ஸ்டிங்ஸ் உள்ள டாக்ஸ் வந்து அதோட பவுண்டரிஸை செக் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ஏரியா இருக்கணும். இல்லை ரொம்ப கன்ஃபைன்டான ஏரியாவில் இருந்துச்சுன்னா அந்த டாக்ஸ் ஹாப்பியாக இருக்காது. அது வந்து உங்களுக்கு தொந்தரவாக முடிஞ்சிடும், வளர்க்குறவங்களுக்கு தொந்தரவாக முடிஞ்சு போகும். அதனால் ஓரளவுக்காவது அதுக்கு இடம் இருக்கணும். ஒரு காம்பவுண்ட் வால், பெரிய காம்பவுண்ட் வால் இருக்க வீடு, இல்லைன்னா பெரிய வீடு, இந்த கிராமத்தில் இருக்க பெரிய வீடுகள் மாதிரி அதை சுற்றி வர்றதுக்கு, வீட்டுக்குள்ளே சுற்றி வர்றதுக்கு இடம், இல்லைன்னா பண்ணை வீடு இந்த மாதிரி, இல்லைன்னா தோட்டங்கள் இந்த மாதிரி. அப்பார்ட்மெண்ட்டில் வளர்க்குறதுக்கு கோம்பை நாய்கள் ஏற்றது கிடையாது. ஏன்னா அது அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா அதோட ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், டிஸ்ட்ரக்டிவ் பிஹேவியர் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நாய்களுடைய சராசரி ஆயுள் வந்து 12லேருந்து 15 வருஷம். ஹெல்த் ப்ராப்ளம்ஸ், ஹெரிடிட்டரி ப்ராப்ளம்ஸோ ஜெனட்டிக் ப்ராப்ளம்ஸோ அந்த நாய்களுக்கு வர்ற வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனாலும் இந்த டாக்ஸுக்கு வந்து டிக் ஃப்ளீ ப்ரிவென்ஷன், டிவார்மிங் இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணணும். எல்லா டாக்ஸுக்கும் போடுற மாதிரி இதுக்கும் வேக்சினேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டாக்ஸோட க்ரூமிங் தேவைகள் ரொம்ப குறைவு. வாரத்துக்கு ஒரு முறை ஒரு சீப்பை வச்சு அதுக்கு நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டால் போதும் உடம்புலெல்லாம். குளிப்பாட்டுறது மாதம் ஒரு முறை, இல்லைன்னா 2 மாதங்களுக்கு ஒரு முறை, அதுதான் பெஸ்ட். வாரம் ஒரு தடவை குளிப்பாட்டினீங்கனாலோ இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக குளிப்பாட்டிங்கன்னா இதோட ஸ்கின் ட்ரை ஆகி இதில் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கோம்பை நாய்களுக்கு ஃபீடிங் எப்படி இருக்கணும்? கோம்பை நாய்களில் எல்லா டாக்ஸுக்குமே ப்ரோட்டீன் ரிச் டயட் கொடுக்கணும். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இதுக்கு மீட் ப்ரோட்டீன் ரொம்ப முக்கியம். கறியாக தான் வாங்கி கொடுக்கணும். கோழி கறியாவோ இல்லை ஆட்டுக்கறியாவோ தான் வாங்கி கொடுக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் வந்து பேக்கேஜ் ஃபுட்டாக வாங்கி கொடுத்தீங்கன்னா அதில் வந்து ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டி ஃபுட்டாக இல்லாட்டாலும் அதில் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் கரெக்டான ப்ரொப்போர்ஷனில் ப்ரோட்டீன், கார்ப்ஸ், அப்புறம் அது போக அதுக்கு தேவையான மினரல்ஸ் அண்ட் வைட்டமின்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு ஈஸி ஆப்ஷன். மேபி சில பேருக்கு இது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கலாம். அப்படி இருக்கவங்க வீட்டில் வந்து சாப்பாடு பண்ணி அதுக்கு கொடுக்கலாம். டாக்ஸுக்கு பொதுவாக சேஃபான ஃபுட், டாக்ஸுக்கு எந்த ஃபுட் அவாய்ட் பண்ணணும், அதோட டயட் வந்து எந்த மாதிரி ப்ரொப்போர்ஷனில் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி டாக் ஃபீடிங்கை பற்றி ஒரு எக்ஸ்டென்சிவ் பிளேலிஸ்ட் இருக்குது. அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அதில் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக என்கிட்ட கேட்கலாம். கோம்பை நாய்களை பற்றி சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ். இந்த டாக்ஸ் வந்து சில தமிழ் படங்களில் நடித்திருக்கு. கோயில் திருவிழாக்களில் இந்த நாய்களுக்கு வந்து மாலை போட்டு திருவிழாவை ஆரம்பிக்கிற சில சம்பிரதாயங்களும் இருந்ததாக வரலாற்று குறிப்புகளில் சொல்லுது. அது எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, இல்லை இப்போவும் அந்த மாதிரி நடைமுறைகள் எதுவும் இருக்கான்றது தெரியலை. கோம்பை நாய்களுடைய பைட் ஃபோர்ஸ், ஜா ஸ்ட்ரென்த் இது ரெண்டுமே ரொம்ப அதிகம். இந்த டாக்ஸோட ட்ரெயினபிலிட்டி அண்ட் எக்ஸசைஸ் நீட். இந்த டாக்ஸோட எக்ஸசைஸ் முக்கால் மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரமாவது ஒரு நாளைக்கு அதுக்கு எக்ஸசைஸ் வேணும். அதுக்கு வாக்கிங், இல்லைன்னா அந்த ஃப்ரிஸ்பி இந்த மாதிரி வச்சு விளையாடுறது, இல்லை பால் ஏதாவது டென்னிஸ் பால் இந்த மாதிரி ஏதாவது தூக்கி போட்டு விளையாடுறது, இந்த மாதிரியான ப்ராக்டிஸ்லாம் அந்த டாக்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரெயினபிலிட்டி ஹை, ஆனால் கன்சிஸ்டன்சி வேணும். இந்த நாய்களை வந்து ட்ரெயின் பண்ணும்போது பொறுமையும் அவசியம். ஏன்னா இது ஒரு ஸ்ட்ராங் கார்டிங் ப்ரீட் அப்படிங்கிறதுனால இதோட டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த டாக்ஸ் வந்து முதல்ல வீட்டுக்குள்ளே நல்லா அது ஒபீடியண்ட்டாக ஆகிற வரைக்குமாவது நீங்கள் அந்த பேசிக் ட்ரைனிங்கை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும். இந்த நாய்களுடைய விலை 3000லேருந்து 30,000 40,000 வரைக்கும் கூட இருக்கலாம். அது குவாலிட்டியை பொறுத்து இருக்குது. பெட் குவாலிட்டி, ஷோ குவாலிட்டி, சில டாக்ஸ் வந்து சாம்பியன் லைன்ஸ்னு கூட சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு அந்த ப்ரீடில் வந்து ஒரு பியூரிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி டாக்ஸோட ப்ரைஸ் வந்து வித்தியாசப்படும். கோம்பை ப்ரீடு குழந்தைங்களோட இருக்கிற வீட்டில் வளர்க்கலாமா? வளர்க்கலாம். குழந்தைங்க இருக்கிற வீட்டில் தாராளமாக வளர்க்கலாம். ஆனால் பக்கத்து வீட்டில் இருக்க குழந்தைங்கக்கிட்டேயோ இல்லை வேறு யாராவது ஒருத்தர் வெளியிலேருந்து விளையாட வரும்போது அந்த டாக்ஸை ரியாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ஏர்லி சோசியலைசேஷன் அகெயின் அதுதான் ரொம்ப முக்கியம் அந்த டாக்ஸுக்கு. நீங்கள் வந்து ஒரு ரியல் த்ரெட்டு இல்லைனா ரியலான ஒரு டேஞ்சர் இல்லைனா டேஞ்சர் இல்லை அப்படிங்கிறத ரெண்டையும் பிரித்து பார்க்க முடியும். ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர் வளர்க்கலாமா? ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸுக்கு இந்த டாக் ரெக்கமெண்டட் கிடையாது. இது ஒரு high energy, highly challenging guardian breed. இது சில பேருக்கு டூ மச்சாக இருக்கலாம். அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் டாக் ஓனர்ஸ், ஏற்கனவே நாய்கள் வளர்த்த அனுபவம் இருக்கிறவங்களுக்கு இந்த டாக்ஸ் வந்து ரெக்கமெண்டட். அவங்களுமே வந்து ஒரு கார்டியன் ப்ரீடே எதையோ வந்து அவங்க வளர்த்துருந்தாங்க அப்படின்னா அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ். ஆனால் முதல் தடவை நாய் வளர்க்குறவங்க எனக்கு காவலுக்கு நாய் வேணும், கட்டாயமாக எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரீடு தான் நான் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த ஹோம் ஒர்க் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸசைஸ் டைம் இருக்கணும் உங்களுக்கு, அதுக்கு தகுந்த உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கணும். ட்ரைனிங்க்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கான எல்லா முயற்சியும் நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா அட்லீஸ்ட் நீங்களாவது கற்றுட்டு அதுக்கு பேசிக் ட்ரைனிங் மெத்தட்ஸை யூஸ் பண்ணி இந்த டாக்ஸை வந்து சோஷியலைஸ் பண்ணி வளர்க்கணும். அதுக்கு நீங்கள் கமிட் ஆகிறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா இந்த டாக்ஸை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டாக் ஃபேமிலியில் நல்லா பாண்ட் ஆனாலும் குறிப்பிட்ட ஒருத்தர்கிட்ட இதோடைய அஃபெக்ஷனும் பாண்டிங்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது ஒரு ஒன் மேன் டாக்னு கூட சொல்லலாம்.
அதனால் இந்த டாக் வளர்க்க முடியாமல் நீங்கள் ரீலோகேட் பண்ணி வேறு யார்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த டாக்ஸ் அடாப்ட் ஆகிறதுக்கான டைம் வந்து ரொம்ப அதிகமாகும். அதனால் கூடுமான வரைக்கும் இந்த டாக்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபுல்லாக வளர்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் மட்டும் வாங்குறது நல்லது. இந்த டாக் ப்ரீட் வந்து எல்லாருக்குமானது கிடையாது. இந்த டாக்ஸை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, அதை நல்லா ஆராய்ச்சி பண்ணி நம்ம இந்த டாகை தான் வாங்குகிறோம், இதோட நேச்சர் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சவங்க மட்டுமே வாங்கி வளர்க்க வேண்டிய டாக். அதே மாதிரி எந்த டாக் ப்ரீடாக இருந்தாலும் அது உங்களுக்கு சரியாக வருமானன்றதை சரியாக ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அப்புறம் தான் நீங்கள் அதை வாங்கணும். Dog ownership comes with responsibility. 56 டேஸ்க்கு முன்னாடி, அதாவது ஒரு நாய்க்குட்டிக்கு 56 நாட்கள் வயது பூர்த்தி ஆகாமல் ஒரு நாயை வந்து தாயிட்டிருந்து பிரிக்கிறதோ, அந்த டாகை வந்து நீங்கள் வாங்கி வீட்டுக்கு கொண்டுட்டு வர்றதோ மாபெரும் தப்பு. அதனால் பல பிரச்சனைகள் பின்னாடி வரும். அதனால் அந்த தவறை செய்யாதீங்க. இது ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லணும் அப்படிங்கிறது என்னோடய கடமையாக நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் கோம்பை நாய்களை பற்றி உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வர வீடியோக்கள் நம்ம நிறையா breed profiles, dog training tips, dog care பற்றி நிறைய ஐடியாஸ் இது எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை கூடிய விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், kaaliyum naanum, dog trainer Tamil. Have a nice day guys.